கல்கி திரைப்படத்தை தொடர்ந்து பிரபாஸோட அடுத்த திரைப்படத்துக்கான அப்டேட்ஸ் வந்துட்டு வெளியாகியிருக்கு. ஸோ ஸ்பிரிட் அப்படின்ற ஒரு திரைப்படத்தில் வந்துட்டு நம்ம பிரபாஸ் நடிச்சிட்டு இருந்திருப்பாரு. அண்ட் அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்துட்டு இன்னொரு திரைப்படம் பற்றின அப்டேட்டும் வந்து வெளியாகிருக்கு. இந்த தி ராஜா சாப் அப்படின்ற ஒரு படத்தில் வந்துட்டு பிரபாஸ் நடிச்சிட்டு வராரு. அந்த ஒரு படத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம பிரபாஸ் கூட நிதி அகர்வால் மட்டும் இல்லாமல் மாளவிகா மோகன், ரித்திக் குமார், சஞ்சய் தத் இப்படின்னு பலருமே வந்துட்டு நடிக்கிறாங்க. இந்த ஒரு படம் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய டிசம்பர் 5ஆம் தேதி வெளியாகும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பிரபாஸுக்கு வந்துட்டு ஒரு சூப்பர் ஹிட் கொடுத்த திரைப்படம் அப்படின்னு சொல்லலாம் கல்கி திரைப்படத்தை லாஸ்டா வெளியான படம். இருந்தாலுமே வந்துட்டு அதுல கமலஹாசனோட போர்ஷன்ஸ்க்காகத்தான் ரசிகர்கள் வந்து ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அது பிரபாஸோட திரைப்படம் அப்படின்னாலும் ஹைப் வந்துட்டு கமலஹாசனுக்கு தான் அதிகமா இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது கல்கி திரைப்படத்தை தொடர்ந்து தான் அடுத்தடுத்த திரைப்படத்துல வந்துட்டு கமிட் ஆகி நடிச்சிட்டு வராரு. இப்போ வந்துட்டு இந்த திரைப்படம் பத்தின அப்டேட்டை வெளியிட்டிருக்காங்க. நம்ம பிரபாஸோட ரசிகர்கள் எந்த திரைப்படத்துக்காக வெயிட் பண்றீங்க அப்படின்றத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. வளர்ந்து வரக்கூடிய மியூசிக் டைரக்டர்களில் நம்ம சாய் அபியங்கரும் ஒருத்தர் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஸோ சாய் அபியங்கர் பார்த்தீங்கன்னா இப்போ அனிருத்துக்கே டஃப் கொடுக்குற அளவில் தான் இருக்காரு. அனிருத்தையே வந்துட்டு புக் பண்ணாமல் சாய் அபியங்கரை தான் இப்போ வந்துட்டு நிறைய திரைப்படங்களுக்கு புக் பண்ணிட்டு வராங்க. ஸோ இதெல்லாம் பார்த்ததும் எல்லாருக்குமே ஒரு அதிர்ச்சியாக இருக்கும், என்னடா இது சாய் அபியங்கரையே புக் பண்ணுறாங்க, நம்ம அனிருத்தோட இடம் அப்படின்ற மாதிரி. ஸோ இதை பற்றி சாய் அபியங்கர் பார்த்தீங்கன்னா பேசியிருக்காரு. என்னன்னா யோசிச்சு பல முறை யோசிச்சு பார்த்துட்டு தான் எப்படியும் இயக்குனர்கள் வந்துட்டு எனக்கு வந்துட்டு இந்த வாய்ப்பு கொடுத்துருப்பாங்க. பெரிய பெரிய நடிகர்களோட பெரிய பெரிய படங்கள்ல எனக்கு வந்துட்டு வேலை செய்யறதுக்கு வாய்ப்பு கிடைக்குதுன்னா அது வந்துட்டு ஒரு லக்கு தான். ஆனால் இருந்தாலும் நல்லா யோசிச்சு பார்த்து தான் என் கையில் அதை கொடுத்துருந்துருப்பாங்க. அதுக்கு இவ்வளோ பேர் இவ்வளோ விஷயங்கள்லாம் பேச தேவையில்ல அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்லியிருக்காரு. ஸோ சாய் அபியங்கரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்ஸில் சொல்லுங்க. லோகேஷ் கனகராஜோட இயக்கத்தில் நம்ம தலைவரோட நடிப்பில் உருவாகி இருக்கக்கூடிய திரைப்படம் தான் கூலி திரைப்படம். ஸோ அந்த ஒரு திரைப்படம் ஆகஸ்ட் மாதம் வெளியாக போகிற நிலையில திரைப்படத்தோட ட்ரைலர் வந்துட்டு ஆகஸ்ட் 2ஆம் தேதி வெளியாகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த நிலையில பார்த்தீங்கன்னா படத்தோட சிக்கிட்டு சிக்கிட்டு பாடலை தொடர்ந்து அடுத்ததாக வந்துட்டு மோனிகா அப்படின்ற பாடலும் வெளியாச்சு. ஸோ இந்த ரெண்டு பாடல்களும் பெருசாக வந்துட்டு ரசிகர்கள் மத்தியில் ஹிட் அடிக்கல அப்படின்றத தொடர்ந்து தான் அனிருத் வந்துட்டு ஒரு விஷயம் முடிவு பண்ணியிருக்காரு. இதுவரைக்கும் எந்த ஒரு இசை நிகழ்ச்சியுமே பண்ணல ப்ரொமோஷன் பணிகளுக்காக. பட் இந்த கூலி திரைப்படத்தை வந்துட்டு நான் ப்ரொமோட் பண்ணியாகணும் அப்படின்றதுக்காக நம்ம அனிருத் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரொமோஷன் நிகழ்ச்சியை, இசை நிகழ்ச்சியை வந்துட்டு பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காராம். லட்சக்கணக்கில் வந்துட்டு இதுக்கு செலவழிக்கவும் போறாங்க அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.